உயர் ரக வெட்டிவேரை அறிமுகப்படுத்தி கடலூர் விவசாயிகளிடம் காணொலி காட்சி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். கடலூர் மாவட்டம் நொச்சிக்காடு பகுதியில் ஏராளமான விவசாயிகள் வெட்டிவேர் சாகுபடி செய்து வருகின்றனர். விவசாயிகளை ஊக்கப்படுத்தும் விதமாக புதிய உயர் ரக வெட்டிவேரை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி நொச்சிக்காடு புயல் பாதுகாப்பு மையத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் உரையாற்றினார். இதில் விவசாயி தன்ராஜிடம் காணொலி மூலம் பிரதமர் பேசினார். அப்போது விவசாயத்தை மேம்படுத்திட மின் மோட்டார் இணைப்பதற்கு போதிய மின் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தன்ராஜ் கோரிக்கை விடுத்தார். அதற்கு விவசாயத்தை மேம்படுத்திட அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்படும் என பிரதமர் மோடி உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் விவசாயிகளிடம் வெட்டிவேர் நாற்றுகளை அளிப்பதற்கான 6 லட்சம் மதிப்பிலான நாற்றுகள் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருந்து கொண்டு வரப்பட்டிருந்தது.
நான் வந்து இங்கே ஒரு 15 வருஷமாக வெட்டிவேர் விவசாயம் பண்ணிக்கிட்டு வரேன். நல்ல லாபகரமான தொழிலாக இருக்குது. இப்போ வந்து நரேந்திர மோடி பிரதமர் ஐயா அவர்கள் ஒரு புதிய ரக வெட்டிவேர் நாத்தை கொடுத்து அந்த நாத்தை வந்து நட சொல்லியிருக்காங்க. அதில் இப்போ நாங்கள் ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்த வெட்டிவேரை விட இப்போ லாபம் இரு மடங்காக கிடைக்கும். அதை அவங்க அறிமுகப்படுத்தியிருக்க நாற்றுல.